வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்றைக்கி தேதி பதிமூணு, வெள்ளிக்கிழமைங்க. அன்றைக்கி கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் நிலவரம் இது. காலைல நாலரை மணிக்கு எடுத்தது. அப்போ எடுத்து பார்க்கும்பொழுது பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு டிக்கெட் கிட்டத்தட்ட அவைலபிள் இருக்குங்க நாளைக்கு காலையில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு. இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாளைக்குள்ள ஸ்லாட் தான் இப்போ அவைலபிள் இருக்குது. கீழே திருப்பதியில் ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாசம், அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு சாயந்தரம் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட்டும், மறுநாள் காலையில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட்டும் கொடுத்துட்ருக்காங்க. அதில் இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இரவு ரெண்டு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஒரு நாலு மணிக்குள்ளாரே இன்றைக்குள்ள டிக்கெட் எல்லாமே முடிஞ்சிருது. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பதினஞ்சாயிரம் டிக்கெட்டும் க்ளோஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கான டிக்கெட்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இப்போ உள்ள டிக்கெட்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நாளை காலையில் உள்ள தரிசன டிக்கெட்டு காலைல நாலரை மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. இது கண்டிப்பாக இன்றைக்கி பகல் முழுக்க டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திருமலையில் இந்த வாரம் முழுக்கவே திருமலையிலையும் சரி திருப்பதிலையும் சரி கூட்டமே இல்லை. அதனால் இன்றைக்கி பகலில் திருப்பதி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக கீழே போய் டோக்கன் வாங்கினீங்கன்னா நாளை காலையில் சுவாமி தரிசனம் பார்க்குற அளவுக்கு டிக்கெட் கிடைக்கும். ஒரு வாரம் கழிச்சு நேற்று தான் திருமலையில் ஒரு நாலு கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக இருக்குன்னு போட்டிருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக கம்பார்ட்மெண்ட் எதுவுமே ஆள் இல்லை. டேரக்ட் லைனில் தான் சாமி தரிசனம் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று தான் ஒரு நாலு கம்பார்ட்மெண்ட்டு ஃபுல்லாக இருக்குது, கொஞ்சம் கூட்டம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கூட்டம் இல்லைங்கிற பட்சத்தில் டேரெக்டாக கூட சாமி தரிசனம் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே திருப்பதியிலே டோக்கன் வாங்கிட்டு கீழே உள்ள கோயில்கள்லாம் இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கு காலையில் போயிட்டு சாமி தரிசனம் பார்க்கலாங்க. இன்றைக்கி லெவல் இன்றைக்கி நிலைமைக்கு எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கினீங்கன்னா சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் ஆகும். அவ்வளோதான் கூட்டம் இருக்குது. அஞ்சரை மணிக்கு எடுத்து பார்த்தேன் அதை. அப்போ பார்க்கும்பொழுதும் எதுவும் இதில் வித்தியாசம் இல்லை, அதே மாதிரி தான் அப்படியே காட்டுது. சரியான அப்டேட்ஸ் தான் அவங்க கொடுக்கல. அதனால் ப நாலரை மணிக்கு பதிமூணாயிரம் டிக்கெட்டுங்கிறது இன்றைக்கி பகல் முழுக்க டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. திருப்பதிக்கு இன்றைக்கி பகலில் போகிறவங்களுக்கும் எஸ்எஸ்டி டோக்கன் கிடைக்கும். அது தவிர நேரடியாக போய் சுவாமி தரிசனம் பார்க்கலாங்க. திருமலையில் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளோட பிரசாதமான திருப்பதி லட்டு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான திருப்பதி லட்டு. இதுக்கு ராயல்ட்டிலாம் வாங்கியிருக்காங்க. அந்த திருப்பதி லட்டு இப்போ விநியோகத்தில் இப்போ ஒரு சின்ன குழப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வழக்கம் போல் எல்லாருக்கும் லட்டு கிடைக்குமா, இல்லை லிமிட் லிமிட் ஆகிடுச்சு இப்போ. முன்ன மாதிரிலாம் இப்போ எல்லாம் சாதாரணமாக கிடைக்காது. டிக்கெட் வாங்கிட்டு போனால் கூட எல்லாருக்கும் நிறைய லட்டு கொடுக்க மாட்டாங்க, லிமிட் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றின சின்ன இன்ஃபர்மேஷன் இப்போ டீட்டெயில் தெரிஞ்சுதுங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இதை இந்த வீடியோவில் போடுறேன். திருப்பதியில் ஒரு நாளைக்கு மூன்றரை லட்சம் லட்டு கிட்டத்தட்ட விநியோகிக்கிறாங்க லட்டு கவுண்டர்கள் மூலமாக. இதில் ஒரு ஒன்றரை லட்சம் லட்டுகள் கிட்டத்தட்ட டிக்கெட்டு வாங்காமல் வர்ற பக்தர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்காகவே செலவாகுதுங்க. அது நாளைக்கு சேல்ஸ் ஆகிறது மூன்றரை லட்சம். அதில் ஒன்றரை லட்சம் லட்டுகள் கிட்டத்தட்ட வந்து டிக்கெட்டு இல்லாமல் வராங்க பாருங்கள், அவங்களுக்காகவே இவ்வளோ லட்டுகள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மீதி ரெண்டு லட்சம் லட்டுகள் தான் சாமி பார்த்துட்டு வர பக்தர்கள் வாங்குறாங்க. இது தவிர அந்த பிரம்மோற்சவ காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா அது அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் வரைக்கும் போகுங்க. மற்ற விசேஷ நாட்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
திருப்பதி லட்டுவை பொறுத்த வரைக்கும் டிக்கெட் வாங்கிட்டு போனோம்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரு இலவச லட்டு கண்டிப்பாக உண்டுங்க. ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு லட்டு கன்ஃபார்மாக ஒரு லட்டு இலவசமாக உண்டு. அது டிக்கெட்டை பொறுத்து நிறைய மாறும். அது நிறைய இப்போ ஒரு நன்கொடை பண்ணிட்டு பெரிய சேவாவில் கலந்துட்டு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்டு கொடுப்பாங்க, அஞ்சு லட்டு கொடுக்குற சேவாலாம் கூட இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டு. ஆனால் மினிமம் ஒரு லட்டாவது இலவசமாக பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு கன்ஃபார்மான நியூஸ். இது இது தவிர சாதாரணமாக இது வரைக்கும் என்ன எப்படி நடைமுறை போயிட்டு இருக்குன்னா, குறிப்பிட்ட லட்டு டிக்கெட் கொடுத்தோம்னா அதுக்கான லட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ லட்டு வேணுமோ ஐம்பது ரூபா பணம் கொடுத்து அந்த லட்டுலாம் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நடைமுறை இருக்குது. அது வந்து அப்பப்போ அவைலபிளை பொறுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் நான் நிறைய தடவை இப்போ நேராக போய் வாங்கியிருக்கேன். நிறையா நிறையா வாங்கினதில்லை. போய் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு லட்டு கொடுங்க, ரெண்டு லட்டு கொடுங்கன்னு சொன்னால் உடனே கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு பணத்தை கொடுத்து வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி தனியாக டிக்கெட் இல்லாமல் டக்குன்னு போய் பத்து லட்டு கொடுங்கன்னு சொன்னால் கூட கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி தான் நடைமுறையில் இருக்குது, நடைமுறையில் இருந்தது. இதில் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருப்பதியில் என்ன நடந்திருக்குன்னா, திருப்பதியில் உள்ள லோக்கலில் ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. ஒரு ஒரு பெரிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரிய பணக்காரன் வீட்டு கல்யாணம் நடந்திருக்கு. அந்த கல்யாணத்தில் சாப்பிட வரவங்க எல்லாருக்கும் இலையில வந்து திருப்பதி லட்டு பிரசாதமாக வச்சுருக்காங்க. பிரசாதமாக வைக்கல, ஸ்வீட்டாக வச்சுருக்காங்க. அவங்க வந்து அந்த திருப்பதி லட்டு கொண்டாந்து அந்த சாப்பிட்ற சாப்பாட்டில் மத்தியானம் லஞ்சில் கொண்டாந்து அந்த லட்டு வைக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பெருமையாக நினச்சி அந்த மாதிரி லட்டு கொண்டாந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு எப்படி இந்த மாதிரி திருப்பதி லட்டு அவங்கவுங்க டிக்கெட் இருந்தால் தான் கிடைக்கிது, அப்படி லைனில் போய் நின்று கொஞ்சமாக வாங்க வேண்டியிருக்கு. ஆனால் அந்த கல்யாணத்தில் கொண்டாந்து திருப்பதி லட்டு இப்போ ஆயிரக்கணக்கான லட்டை கொண்டு வந்து மண்டபத்தில் விருந்தில் பரிமாறினாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அதை பற்றி விசாரணை பண்ணும்பொழுது பிளாக்கில் நிறைய லட்டு விற்றுருக்காங்கன்னு தெரிய வந்தது. அது தவிர தரிசன டிக்கெட் இல்லாமல் டேரெக்டாக போய் வாங்குறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி போய் பத்து லட்டு பதினஞ்சு லட்டு போய் வாங்கிட்டு போய் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. பிளாக்கில் விற்றது. அது தவிர நிறைய லட்டு டேரெக்டாக போய் தரிசனம் பார்க்காதவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சதுனால அதுக்கப்புறம் இதை புதுசாக வந்திருக்க இஓ சியாமலா ராவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுக்கு ஒரு கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. என்னென்னா, நான் சாதாரணமாக அதுக்கு பக்தர்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு போய் டிக்கெட்டு கொடுத்து நீங்கள் லட்டு வாங்கும்போது உங்களுக்கு ஒரு இலவச லட்டு கொடுப்பாங்க. அதை தவிர நீங்கள் எவ்வளோ வேணாலும் லட்டு வாங்கலாம். ஒரு லட்டு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி எவ்வளோ வேணாலும் லட்டு வாங்கிக்கலாம். அதில் எந்த எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. சாமி தரிசனம் பார்த்துட்டு வர்ற பக்தர்கள் எவ்வளோ வேணாலும் லட்டு வாங்கிக்கலாம். ஒரு டிக்கெட்டு ஒரு ஒரு லட்டோட விலை ஐம்பது ரூபா, நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த எந்த கட்டுப்பாடும் அதில் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தரிசன டிக்கெட் இல்லாமல் டேரெக்டாக திருப்பதிக்கு வந்து இப்போ நார்மலாக வந்து அந்த மாதிரி யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கார் டிரைவர்ஸ். இங்கே நம்ம இங்கேருந்து கூட்டு போகிறவங்க நிறைய காரில் இங்கேருந்து கூட்டு போகிறோம். அந்த டிரைவர்ஸ் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா எல்லாருமே அவங்க வீட்டுக்கு லட்டு வாங்கிட்டு போவாங்க. கவுண்டருக்கு நேராக வருவாங்க, அஞ்சு லட்டு கொடுங்க, ஆறு லட்டு கொடுங்க, இல்லை ரெண்டு லட்டு கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி நடைமுறை சாதாரணமாக இருந்துகிட்டு இருக்குது. எல்லா டிரைவருமும் அது வாங்குறாங்க. அது தவிர திருப்பதிக்கு இந்த சரக்கு வாகனத்தில் வர்றவங்க, லக்கேஜில் கொண்டு வந்து போட வர்றவங்க, அது தவிர வந்து இந்த திருப்பதியில் கல்யாணம் நடக்குது பாருங்கள் திருமலையில், அந்த கல்யாணத்தில் கலந்துக்கிறவங்க நூற்றுக்கணக்கான பேர் வருவாங்க. அந்த கல்யாணத்துக்கு வந்தவங்கலாம் எல்லாரும் சாமி தரிசனம் பார்க்க முடியாது. அவங்களாம் வந்து அந்த லட்டாவது வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் நடைமுறையில் நிறைய நிறையா வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி வாங்குறவங்களுக்காக ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு கொண்டாந்து கொடுத்தா தான் லட்டு. அதே மாதிரி ஆதார் கார்டு கொடுத்தாலும் ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்டு தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆதார் கார்டை கொண்டாந்து கொடுத்தோம்னா ரெண்டு லட்டு கிடைக்கும். அப்படி தான் இப்போ மாற்றிருக்காங்க. அதை இந்த மாதிரி பண்ணுறதுனால பிளாக்கில் லட்டு விற்கிறது தடைப்பட்டு தடை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த இந்த மாதிரி ஒரு பத்து பேர் ஒரு வேனில் வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பதினஞ்சு பேர் வேனில் வராங்க, டேரெக்டாக எல்லாரும் போய் ஆளாளுக்கு பதினஞ்சு பதினஞ்சு லட்டு வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, இரநூத்தி இருபத்தஞ்சு லட்டு, பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு லட்டு ஒரு வேனில் வந்து வாங்கிட்டு போயிடலாம். இந்த மாதிரி பதினஞ்சு லட்டு இல்லை, கொண்டு போய் வேனில் வச்சுட்டு மறுபடியும் வந்து ம கீழே நின்று மறுபடியும் இன்னொரு பதினஞ்சு பதினஞ்சு லட்டு வாங்கலாம். இந்த மாதிரி தான் ஒரு ஆயிரக்கணக்கான லட்டு வாங்கிட்டு போய் அந்த கல்யாண மண்டபத்தில் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதை தவிர பிளாக்லேயும் அங்கேருந்து புரோக்கர் மூலமாக லட்டு வந்து மொத்தமாக ச எல்லாம் வெளில போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நல்லா டவுட் படுறாங்க. இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மாற்றிருக்காங்க. டிக்கெட் இல்லாமல் நேரடியாக போய் லட்டு வாங்கலாம்னா தாராளமாக போய் வாங்கலாங்க. ஆனால் உங்கள் ஆதார் கார்டை காமிச்சா நீங்கள் லட்டு வாங்கலாம். அப்படி காமிச்சா கூட ஒரு ஆளுக்கு ஒரு ஆதார் கார்டுக்கு ரெண்டு லட்டு தான் ஒரு நாளைக்கு கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சிஸ்டம் இப்போ மாற்றிருக்காங்க. இதுதான் வந்து லட்டில் உள்ள கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. லட்டு வந்து இப்போ சாதாரணமாக கிடைக்குமா, எல்லாருக்கும் எல்லா லட்டும் கிடைக்குமா, எக்ஸ்ட்ரா லட்டு என்ன கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு பல விதமான குழப்பங்களுக்கு டிடிடியில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. டிக்கெட் இல்லாமல் சாமி தரிசனம் பார்க்காமல் நேரடியாக லட்டு மட்டும் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் இதோட பிளானு. நார்மலாக டிக்கெட் வாங்கிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லட்டு வாங்க போகும்போது நீங்கள் உங்கள் காசு கொடுத்து எவ்வளோ வேணாலும் லட்டு வாங்கிக்கலாங்க, அதில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இதுதான் இப்போதைக்கு லட்டு விநியோகத்தில் உள்ள நடைமுறை. இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க. நீங்கள் திருமலைக்கு சாமி தரிசனம் பண்ண போகும்பொழுது சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அந்த டிக்கெட்டை காமிச்சு ஒரு லட்டு வாங்கிட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு தேவையான லட்டை எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் எந்த விதமான குழப்பமும் கிடையாதுங்க. திருமலை திருப்பதியில் அப்பப்போ அப்டேட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்குது. புதுசு புதுசாக நிறைய மாற்றங்களும் வந்துகிட்டு இருக்குது. இதில் நிறைய வர்ற மாற்றங்களை பற்றியும் நிறைய அப்டேட்ஸை பற்றியும் என்னோடய சேனலில் தொடர்ந்து நான் போட்டுட்ருக்கேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ॐ नमो नारायणाय।